ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன செடின்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க செரி பழம்னுவாங்க. ஒன்று இருக்குது பாருங்க, அதோடு இங்கே பாருங்க எவ்வளோ கொத்து விட்டுருக்கு. இது செரி பழங்க. இது வெறும் நான் இருபது லிட்டர் வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன், தண்ணி கேனில். அதுக்கே இது வந்து நான் கார்டன் சாயிலில் மட்டும்தான் வச்சுருக்கேன், எருலாம் கூட போடல, அவ்வளோவா மெயின்டெனன்ஸே பண்ணலை. இன்னும் கேட்டால் இது வந்து ஒரு கல்யாணத்தில் எனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க, அதில் வந்தது. இதை பற்றி எனக்கு தெரியவே தெரியாது. அப்புறம் பார்த்தா ஒரு நாள் பூ வச்சு காய் வச்ச பிறகு தான் பார்த்தேன், இது வந்து குட்டி செடி பாருங்கள், நெல்லிக்காய் மாதிரி எவ்வளோ காய் விட்டுருக்கு. இதுக்கு மெயின்டெனன்ஸே அவ்வளோவா இல்லைங்க, எந்த பூச்சி தாக்குதலும் இல்லை, மெயின்டெனன்ஸ் அவ்வளோவா பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நான் பார்த்தா திடீர்னு பார்த்தா இவ்வளோ காய் வச்சிருக்கு, எனக்கே அதிசயமாக இருக்குது. இதுலேயே நிறைய பழம்லாம் வந்து அணில் கடிச்சு போட்டுருச்சுங்க. இந்த செடி வந்து நீங்கள் வந்து அவ்வளோவா மெயின்டெனன்ஸே தேவையில்ல. சின்ன வாட்டர் can தான், எருவெலாம் கூட கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல, வெறும் கார்டன் சாயில் மட்டும்தான் போட்டிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ஏதாவது வைக்க இடம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வாட்டர் கேனை கட் பண்ணி அழகாக வச்சுக்கோங்க. இதுக்கு ரொம்ப மெயின்டெனன்ஸ் கூட தேவை கிடையாது. இது வந்து நீங்கள் ஸ்வீட் கடைகள்லாம் இந்த பார்த்துருப்பாங்க, நிறைய ஸ்வீட் கடையில் இந்த பெங்காலி மேலெல்லாம் இந்த செரி பழத்தை விற்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த செடி தாங்க இது. ஒன்று பிரித்து சாப்பிட்டா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா புளிப்பு டேஸ்ட்டோடு இருக்குது. இது ஒரு வகை பார்த்தா குட்டி ஆப்பிள் மாதிரி இருக்குது.